வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம தமிழ்நாடு அரசு சமீபத்துல 24 பொது அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கு. இதுல வர்ற மாற்றங்கள் நம்ம டெய்லி லைஃபா பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து வேலைவாய்ப்பு வரைக்கும் எப்படியெல்லாம் பாதிக்க போகுதுன்னு நாம விரிவா அலசலாம். ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான். மொத்தம் 24 அறிவிப்புகள். கேட்கும்போதே தலை சுத்துற மாதிரி இருக்கலாம். ஆனா கவலையப்படாதீங்க. இந்த எல்லா தகவல்களையும் ஒண்ணு விடாம ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரியற மாதிரி நான் சொல்ல போறேன். உங்களுக்கு ஈஸியா புரியணுங்கிறதுக்காக இந்த 24 அறிவிப்புகளையும் நாம நாலு முக்கிய தலைப்புல பிரிச்சிருக்கோம். முதல்ல நிதி மற்றும் வரி மாற்றங்கள், அப்புறம் குடிமக்கள் சேவைகள், மூணாவதா வேலை வாய்ப்பு மற்றும் கல்வி, கடைசியா பயணம் மற்றும் போக்குவரத்து. சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். சரி, நாம முதல்ல பார்க்க போறது நிதி மற்றும் வரி மாற்றங்கள். சொல்ல போனா நம்ம பாக்கெட்டை நேரடியா பாதிக்க போற சில முக்கியமான விஷயங்கள் இதுல இருக்கு. உங்ககிட்ட ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் இருக்கா? அப்போ இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. ரிசர்வ் பேங்க் ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி உங்க அக்கவுண்ட்ல 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நடக்கலைன்னா பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்து அந்த அக்கவுண்ட்டை முடக்க வாய்ப்பு இருக்கு. சோ ஒரு தடவை உங்க அக்கவுண்ட்டை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா ஒரு பெரிய வரி உயர்வு அறிவிப்பு. புகையிலை பொருட்கள் மேல வரிய பயங்கரமா ஏத்திருக்காங்க. பாருங்க, குட்காவுக்கு 40%, பான் மசாலாவுக்கு 100% வரி. இதுலயே ஷாக் ஆகாதீங்க. பைப் சிகரெட்டுகளுக்கு வரி எவ்வளவு தெரியுமா? நம்பவே முடியாது, 325%. இது பொது சுகாதாரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த வரி உயர்வுனா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி 18 ரூபாய்க்கு வித்த ஒரு சிகரெட் இனிமே 72 ரூபாய் வரைக்கும் போகலாம். யோசிச்சு பாருங்க, இது எந்த அளவுக்கு மக்கள் வாங்குறத பாதிக்கும்னு. நிச்சயமா இது ஒரு பெரிய மூவ் தான்.
நிதி விஷயங்களை பார்த்துட்டோம். சரி, அடுத்ததா நம்ம எல்லாருக்கும் பொதுவான குடிமக்கள் சேவைகள் மற்றும் நலன் பத்தி பார்க்கலாம். இதுல சில புது ரூல்ஸும் சில முக்கியமான டெட்லைன் எக்ஸ்டென்ஷனும் இருக்கு.
இனிமே நீங்க ஏதாவது சொத்து வாங்குனாலோ வித்தாலோ ஒரு முக்கியமான மாற்றம் வந்திருக்கு. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ ஆதார் வெரிஃபிகேஷன் கட்டாயம். வாங்குறவங்க, விக்கிறவங்க, சாட்சி கையெழுத்து போடுறவங்கன்னு எல்லாருமே ஆதார் கொடுக்கணும். எதுக்குன்னா போலி பத்திர பதிவை தடுக்கிறதுக்கும் தேவையில்லாத சட்ட சிக்கல்களை குறைக்கிறதுக்கும் தான் இந்த ஏற்பாடு.
அடுத்த ஒரு நல்ல செய்தி. மூணு முக்கியமான விஷயங்களுக்கு டெட்லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. முதல்ல பிறப்புச் சான்றிதழ்ல பெயர் சேர்க்கிறதுக்கு செப்டம்பர் 2026 வரைக்கும் டைம் இருக்கு. ரெண்டாவது, வாக்காளர் பட்டியல்ல திருத்தம் செய்ய பிப்ரவரி 9 வரைக்கும் அவகாசம் கொடுத்திருக்காங்க. மூணாவது, விவசாயிகள் கிட்ட இருந்து கேழ்வரகு கொள்முதல் செய்யறதுக்கு ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் டைம் நீட்டிச்சிருக்காங்க.
முதலமைச்சரோட தாயுமானவர் திட்டம் பத்தி ஒரு அப்டேட். இந்த திட்டத்தின் கீழ 65 வயசுக்கு மேல இருக்கிற பெரியவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ரேஷன் பொருட்கள் அவங்க வீட்டுக்கே தேடி வரும். இந்த மாசத்துக்கான டெலிவரி பிப்ரவரி 2, 3 தேதிகள்ல நடக்கும்னு சொல்லிருக்காங்க. இது சம்பந்தமான மத்த விவரங்கள் எல்லா ரேஷன் கடைகளையும் போடுவாங்களா.
ஃபாஸ்டேக் வாங்குறவங்களுக்கு ஒரு சூப்பர் நியூஸ். இதுக்கு முன்னாடி ஃபாஸ்டேக் வாங்கணும்னா நோ your vehicle, அதாவது KYV அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாவும் லேட்டாவும் இருந்துச்சு. ஆனா இப்போ பிப்ரவரி 1ல இருந்து அந்த KYV ப்ராசஸையே நிறுத்திட்டாங்க. இதனால இனிமே புதுசா ஃபாஸ்டேக் வாங்குறது ரொம்பவே ஈஸி, வேகமாவும் முடிஞ்சிடும்.
ஓகே, இப்போ வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் மாணவர்களுக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் கவனமா கேளுங்க. அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்களா? அப்போ இதோ உங்களுக்கு சில வாய்ப்புகள். RBIல 572 ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை, அப்ளை பண்ண கடைசி தேதி பிப்ரவரி 4. அடுத்து நர்ஸ் அசிஸ்டன்ட் வேலைக்கு 999 வேகன்சி இருக்கு. இதுக்கு பிப்ரவரி 8 கடைசி தேதி. ரொம்ப முக்கியமா ரயில்வேல சுமார் 22,000 குரூப் டி பணியிடங்கள் வரப்போகுது. பிப்ரவரி 20க்குள்ள அப்ளை பண்ணணும். TNPSC group 2 mains எழுதுறவங்களுக்கு பிப்ரவரி 8, 22ல எக்ஸாம் இருக்கு. டேட்ஸை மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. சமீபத்துல போலீஸ் எஸ்ஐ தேர்வு முடிவுகள்ல ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டுச்சு இல்லையா? அது என்னாச்சுன்னு இப்ப பார்க்கலாம். விஷயம் இதுதான். ஜான்வரி 27ஆம் தேதி ரிலீஸ் ஆன ரிசல்ட்ஸ்ல ஒரு சாஃப்ட்வேர் கோளாறு இருந்திருக்கு. அதனால அந்த ரிசல்ட்ஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. சீக்கிரமே திருத்தப்பட்ட சரியான முடிவுகளை வெளியிடுவோம்னு சீருடை பணியாளர் தேர்வாணையம் சொல்லியிருக்காங்க. சோ யாரும் கவலைப்பட வேண்டாம்.
ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது டெட் எக்ஸாம் எழுதின சுமார் 4.5 லட்சம் பேருக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. போன நவம்பர் மாசம் நடந்த தேர்வுக்கான ரிசல்ட்ஸ் இப்போ trb.tn.gov.in வெப்சைட்ல வந்துருச்சு. நீங்க பாஸ் பண்ணியிருந்தா பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து உங்க சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த 4% அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அறிவிப்பு. அதாவது அரசு பணிகள்ல பதவி உயர்வு, அதாவது ப்ரொமோஷன்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இது சார்பு செயலாளர் பதவி உட்பட ஒரு 13 குறிப்பிட்ட வேலைகள்ல அமலுக்கு வரும்.
சரி, நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நீங்க ரெகுலரா டிராவல் பண்றவரா இருந்தா, இல்ல பயணம் செய்ய பிளான் இருந்தா, இந்த போக்குவரத்து சம்பந்தமான அப்டேட்ஸ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு முக்கியமான அறிவிப்பு. சென்னை எழும்பூர் ஸ்டேஷன்ல சில வேலைகள் நடக்கிறதால பிப்ரவரி 3ல இருந்து ஏப்ரல் 4 வரைக்கும் சில ட்ரெயின் ரூட்ஸ மாத்திருக்காங்க. குறிப்பா தஞ்சாவூர், கொல்லம், ராமேஸ்வரம்ல இருந்து வர ட்ரெயின்கள் இனி தாம்பரம் வரைக்கும் தான் போகும். அதே மாதிரி மும்பை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் சென்னை பீச் ஸ்டேஷனோட நின்னுடும். சோ நீங்க பயணம் செய்யறதுக்கு முன்னாடி இத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. பண்டிகை நேரத்துல ஊருக்கு போறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. தைப்பூசத்துக்காக திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், மதுரை இந்த ஊர்களுக்கெல்லாம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் விடுறாங்க. அது மட்டும் இல்ல, கன்னியாகுமரி, ஹைதராபாத் மாதிரி சில ரூட்டுகள்ல போற ஸ்பெஷல் ட்ரெயின் சர்வீஸ பிப்ரவரி மாசம் முழுசும் தொடர போறதாவும் சொல்லிருக்காங்க.
சரி, நாம இப்போ 24 அறிவிப்புகளையும் ஒண்ணு விடாம பாத்துட்டோம். இதுல வரி உயர்வு, புதுசா வந்திருக்கிற சேவைகள், வேலை வாய்ப்புகள், இந்த ட்ரெயின் ரூட் மாற்றங்கள்னு நிறைய இருக்கு. இப்ப கேள்வி என்னன்னா, இதுல எந்த அறிவிப்பு உங்கள, உங்க வாழ்க்கைய நேரடியா அதிகமா பாதிக்கப் போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.